ஏழு மணி நேரம் ரிப்பன் silambam சுற்றி சிறுவன் ஜிஷ்னு ஜீவித் உலக சாதனை. கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தைச் சேர்ந்த ஜிஷ்னு ஜீவித் எனும் பள்ளி மாணவன் ரிப்பன் கட்டிய சிலம்பத்தை தொடர்ந்து ஏழு மணி நேரம் சுழற்றி இந்தியா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான silambam, அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி, மான்கொம்பு, சுருவாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனைகளை தொடர்ந்து நடத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் சின்னவேடம்பட்டி பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார், சுதாமணி ஆகியோரின் மகனான ஜிஷ்னு ஜீவித் ரிப்பன் கட்டிய சிலம்பத்தை தொடர்ந்து ஏழு மணி நேரம் சுழற்றி உலக சாதனை படைத்துள்ளார். சர்வதேச தாய்மொழி தினம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒன்பது வயதான சிறுவன் ஜிஷ்ணு செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை, அமெரிக்கன் உலக சாதனை, யூரோப்பியன் உலக சாதனை என மூன்று உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. சாதனை மாணவன் ஜிஷ்ணுவிற்கு India book of world record Kovai மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இதனைத் தொடர்ந்து இந்தியா உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவரான சதாம் ஹுசேன் பாராட்டுக்களை தெரிவித்தார். காலை ஏழு மணிக்கு துவங்கி மதியம் வரை நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை துணை பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜிஷ்ணுவை உற்சாகப்படுத்தினர்.
My name is S. Jishnu Jeevith. I I'm achieved seven hours ribbon silambam rotation from morning seven A M till two P M. I am I proudly thanks to my master and Prakash Raj and uh, parents and and uh, correspondent and to my well-wishers.
ஒரு மணி பேட்டி போடுறீங்க.
Uh, thank you.
செகண்ட்ல இருக்கணும்ல.
My uh, uh, another and another one thing is uh, I would, would like to see Mister M K Stalin and um, Udhayanidhi Stalin and show my awards. Thank you.
India book of world record, American book of world record மற்றும் யூரோப்பியன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்டுடைய கோவை மாவட்ட தலைவர் அஹ், பிரகாஷ்ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க அஹ், ஏழு வயதுடைய மாணவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து அஹ், ஏழு மணி நேரம் ரிப்பன் சிலம்பங்கிற முறையில் வந்து சிலம்பம் சுற்றி இந்த சாதனை வந்து உலக அஹ், செய்து முடிச்சிருக்காரு. இந்த சாதனை நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம்.
இன்னும் இங்கே இருக்க குழந்தைகள்லாம் நல்லா சிறப்பாக பயிற்சி பெற்று நல்லா அஹ், விளையாடிட்டு வர்றாங்க. அவங்க நம்மளை தற்காப்பு கலையை வந்து மீட்டெடுத்து மிஸ்டர் பிரகாஷ்ராஜ் வந்து திரு ஸ்டாலின் சார் ஒரு வேண்டுதல் கு- வே- தேர்தலுக்கு முன்னால் கேட்டிருந்தார். அதை அங்கீகரித்து அவருமே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசு இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது இவரோட முயற்சிக்கு கிடைச்ச வெற்றி.